மெப்ஸ் மூலமாக வந்து தமிழ்நாடு, புதுச்சேரி இரண்டு பிரதேசங்களில் இருக்கக்கூடிய நிறைய சிறப்பு பொருளாதார மண்டலத்தை சேர்ந்த கம்பெனிஸ், எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் யூனிட்ஸ், அந்த யூனிட்ஸு இவங்க எல்லார் மூலமாகவும் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஒரு வருடமாக நடந்த உரையாடலில் கிட்டத்தட்ட 273 வேக்கன்சிஸ் வந்து இந்த கம்பெனிஸ், இவங்க எல்லாரும் கூட வந்து சின்ன சின்ன கம்பெனிஸ் கிடையாது, எல்லாருமே வந்து பெரிய குளோபல் பிராண்ட்ஸ், அமேசானில் ஆரம்பித்து காம்காஸ்ட், இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்து தொடர்ச்சி அவங்களோட நடந்த உரையாடலில் இந்த 273 வேக்கன்சிஸ் வந்து அவங்க வந்து டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டி சேர்ந்தவங்களை வேலைக்கு எடுத்துக்கிறதுக்கு அவங்களுடைய வில்லிங்னஸை தெரிவித்தாங்க. அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட கடந்த ஒரு 2 மாதமாக வந்து அந்த டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டி சேர்ந்த தோழர் தோழியருக்கான எல்லா விதமான பயிற்சிகளும், அவங்களுடைய சிவி ரெடி பண்ணுறதுல ஆரம்பித்து அவங்கள எப்படி இன்டர்வியூக்கு க்ரூம் பண்ணுறது, இது எல்லா சப்போர்ட்டையும் வந்து மெப்ஸ் மூலமாக கொடுத்து இன்றைக்கு ஒரு ஜாப் ஃபேரில் அவங்க அப்புறம் தமிழ்நாட்டினுடைய social welfare department, transgender welfare board அவங்களுடைய சப்போர்ட்டோட கிட்டத்தட்ட 141 ப்ரொஃபைல்ஸை வந்து நாங்கள் வந்து எடுத்து ஷார்ட்லிஸ்ட் பண்ணி அவங்களுக்கு தான் இந்த பயிற்சி கொடுத்து எல்லாம் ரெடி பண்ணி அவங்களில் கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்திருந்தவங்க வந்து கிட்டத்தட்ட 33 பேர் வந்து இன்றைக்கி வந்து ஜாபுக்கு ஷார்ட்லிஸ்ட் ஆகியிருக்காங்க. 5 பேருக்கு வந்து இன்றைக்கே வந்து அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 38 பயனாளிகள் வந்து இன்றைக்கு நடந்த இந்த ஜாப் ஃபேரில் இன்றைக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இன்றைக்கி முடிஞ்சிருக்குது. இது ஒரு சின்ன கன்னி முயற்சி, இது துவக்கமும் கூட. தொடர்ச்சியாக வந்து டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டிக்கு இது போன்ற நல்ல நிறுவனங்களில், அதாவது சின்ன வேலைகள் இல்லாமல் dignified jobs, IT jobs, desk jobs, அதை கொடுப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் வந்து மெப்ஸ் மூலமாக தொடர்ச்சியாக நாங்கள் முன்னெடுப்போம். வருடத்துக்கு ஒரு முறையோ 2 முறையோ 3 முறை எத்தனை முறை தேவைப்பட்டாலும் கூட இந்த மாதிரி ஜாப் ஃபேர் தொடர்ச்சியாக நடத்தி டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டி சேர்ந்த தோழர் தோழியருக்கு வந்து ஒரு டிக்னிஃபைட் லைஃப் கிடைக்கிறதுக்கு மெப்ஸ் மூலமாக தொடர்ச்சியாக முயற்சி செய்வோம்.
ஸோ எந்த மாதிரி அடிப்படையில் வந்து இப்போ இன்டர்வியூ வச்சுட்ருக்கீங்க சார்?
என்னங்க?
எந்த மாதிரி அடிப்படையில் வந்து இன்டர்வியூ வச்சுட்ருக்கீங்க?
இல்லை, இன்டர்வியூக்கான அடிப்படை வந்து முழுக்க முழுக்க யூனிட்ஸ் அவங்களுடைய என்ன தேவை இருக்கோ அந்த அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் என்னவோ அதன் அடிப்படையில் வந்து தேவையான கேண்டிடேட்ஸை செலக்ட் பண்ணி அது மூலமாக இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுவோம்.
கல்வி தகுதி எந்த மாதிரி வச்சு பண்ணுறீங்க? எந்த மாதிரி கல்வி தகுதி சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
டிகிரியா அந்த மாதிரி?
இன்ஜினியரிங் டிசிப்ளின்லேருந்து பாலிடெக்னிக்லேருந்து சாதாரண ஆர்ட்ஸ் கிராஜுவேட் வரைக்கும் எல்லா கல்வித்தகுதி சேர்ந்தவங்களுக்கும் வந்துட்டு இன்றைக்கி வாய்ப்பு கொடுக்கப்பட்டது.
சரி, இதை விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? இன்னும் எவ்வளோ பேர், எவ்வளோ விரிவுபடுத்த போகிறீங்க?
இல்லை, இதில் நீங்கள் உண்மையை பார்க்கணுன்னா நீங்கள் வந்து ஒரு வருட முயற்சியில் வந்து கிட்டத்தட்ட 271 73 வேகன்சி வந்து எங்களால் வந்து வில்லிங்னஸ் கொண்டு வர முடிஞ்சது கம்பெனிஸ் மூலமாக. தொடர்ச்சியாக எங்ககிட்ட வந்து புது யூனிட்ஸாக இங்கே வந்து எங்ககிட்ட அனுமதி வாங்க வர்றவங்க எல்லாத்தையும் இதை பற்றி தொடர்ச்சியாக பேசி அவங்கள்ட்ட வந்து இந்த நம்பரை வந்து கூட்டிகிட்டு கொஞ்சமாக கூட்டிகிட்டு இருக்கோம். ஸோ எங்களுடைய ஆசை என்னென்னா எப்படியாவது ஒரு 1000 வேகன்சிஸை உருவாக்க முடியுமா அப்படின்றது. ஆனால் இதில் வந்து டிமாண்ட் சைடில் வந்து எங்களால் வந்து 1000 வேகன்சி உருவாக்கினாலும் சப்ளை சைடில் வந்து அவ்வளவு டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டி சேர்ந்த தோழர் தோழியர் வந்து கல்வி தகுதியோடு இருக்கிறாங்களா அப்படின்றது கேள்வி. அதனால் தொடர்ச்சியாக வந்து டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டியிலிருந்து அப்ளிகன்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதாகட்டும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதாவது எஜுகேஷ்னல் கேப்போ இல்லை ஸ்கில் கேப்போ இருந்ததுன்னா அதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தேவையான வந்து கல்விக்கான தேவையான உதவிகளையோ இல்லை ஸ்கில்லுக்கான தேவையான உதவிகளையோ பல்வேறு ஆர்கனைசேஷன் மூலமாக, என்ஜிஓஸ் மூலமாக இல்லை மெப்ஸ் மூலமாகவே வந்து சுயமாகவே அதை முன்னெடுத்தால் மட்டும்தான் நம்ம வந்து இதை வந்து நீங்கள் சொல்கிற அந்த ஸ்கேலிங் அப் வந்து சாத்தியமாக இருக்கும்.
சார், அரசாங்க தரப்பில் எதனா நீங்கள் கோரிக்கை வைக்கிறீங்களா சார்?
இல்லை, நாங்களே வந்து ஒன்றிய அரசை சேர்ந்தவர்கள் தானே, நாங்கள் கோரிக்கை யார்கிட்ட வைக்கணும்?
சரி சார், இல்லை
சார், இப்போ அவங்க வந்து வேலைக்கு எப்படி அணுகணும், எப்படி யாரை கான்டாக்ட் பண்ணணும், அதுக்கு தனியாக ஏதாவது டிபார்ட்மெண்ட் இங்கே இருக்குங்களா?
இல்லை இல்லை, இது வந்து எந்த டிபார்ட்மெண்டெல்லாம் இல்லை, இது எங்களுடைய ஒரு சின்ன ஒரு முயற்சி, அவ்வளோதான்.
அதை எப்படி அணுகணும் அவங்கள?
இல்லை சார், இப்போ அவங்களுக்கு சில பேர் தெரியாதுல்ல, இதை பற்றி தெரியாது.
இப்போ இந்த டிவியை பார்த்துட்டு யாராவது உங்கள்கிட்ட மறுபடியும் வேலைக்காக
ஒரு அவேர்னஸ்.
ஸோ
இந்த ஆஃபீஸ்
காண்டாக்ட் பண்ணலாம்.
இந்த ஆஃபீஸில் நாங்கள் ஒரு தொடர்பு எண் வச்சுருக்கிறோம், ஒரு தொடர்புக்காக ஒரு அதிகாரி நியமிச்சிருக்கிறோம். அதை வந்து நாங்கள் வந்து வைடாக சோஷியல் மீடியாவில் எல்லாருக்கும் பப்ளிசைஸ் பண்ணியிருக்கிறோம். இனிமேல் தொடர்ச்சியாகவும் பண்ணுவோம். அவங்கள வந்து தொடர்பு கொண்டால் அவங்க மூலமாக இந்த எங்கெங்கே வேகன்சிஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இதை கூடுமான வரைக்கும் எங்களுடைய போர்ட்டலில் போடுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம்.
சார், டிரான்ஸ்ஜெண்டர் வந்து ஒரு சில ஏரியாவில் அவங்க மொத்தமாக அவங்க இருக்காங்க.
சரி,
அந்த ஏரியாவில் போயிட்டு நீங்கள் தனியாக அந்த மாதிரி அதை சொல்கிறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா உங்களுக்கு?
அதெல்லாம் பண்ணிட்டு
விழிப்புணர்வு பண்ணுற மாதிரி.
இல்லை, பொதுவாக விழிப்புணர்வுக்காக எடுத்துக்கிட்ட அந்த முயற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட உழைக்கக்கூடிய என்ஜிஓஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து பெஸ்ட் வழி, இன்ஸ்டியூஷனலைஸ் வழி வந்து அவங்க அணுகிறதுக்கான வழி என்னென்னா அவங்களுக்காக உழைக்கக்கூடிய இந்த சிவில் சொசைட்டி குரூப்ஸ் என்ஜிஓஸ் மூலமாக அவங்களை அணுகிறது தான். கிட்டத்தட்ட இன்றைக்கி பார்த்திங்கன்னா சகோதரன் சகோதரி, அப்புறம் பெங்களூரை சேர்ந்த பெரிஃபரி தோழர், இது மாதிரி நிறைய வந்து ஆர்கனைசேஷன் எங்களோட இணைஞ்சு வந்து இதில் செயல்பட்டிருக்காங்க.
தோழர்.
ஸோ தொடர்ச்சி அவங்க மூலமாக நாங்கள் இயங்குவோம்.
Right sir, thank you sir.
Okay sir, thank you.
Yeah, thank you, thank you.